ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சமையல் வாங்க பார்க்கலாம். நல்லா சூப்பராக வெண்டைக்காய் புளிக்குழம்பு, அப்புறம் சிக்கன் லாலிபாப், இதுதான் இன்றைக்கி சமையல். வாங்க பார்க்கலாம். காலையில் வந்து லஞ்சுக்கு காலிஃப்ளவர் சாதம் தான் செஞ்சுருக்கேன். காலிஃப்ளவர் சின்னதாக கட் பண்ணி அது கூட 2 உருளைக்கிழங்கும் வெட்டி மஞ்சத்தூள் போட்டு சுடு தண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் கடுகு, சீரகம்லாம் பொரியட்டோன்னு இந்த காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு சேர்த்து உப்பு, மிளகாய்த்தூள் சேர்த்து கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அப்படியே நீங்கள் மூடி வச்சு 2-3 வாட்டி கலந்து விட்டால் போதும், சூப்பராக காலிஃப்ளவர் பொரியல் ரெடி ஆகிடும். இதிலே சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். எப்போ பார்த்தாலும் இந்த காலிஃப்ளவர் வாங்கினாலே இந்த பக்கோடா தான் போடுறோம். அதனால் அந்த மாதிரி வேணான்ட்டு இந்த மாதிரி பண்ணேன். சூப்பராக இருந்து காலிஃப்ளவர் சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வேணால் எக்ஸ்ட்ரா மசாலாலாம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். காலையிலே டிஃபனுக்கு எங்கள் வீட்டில் யாருக்கும் பிடிக்காத ஒரு டிஃபன் சேமியா உப்புமா. உப்புமானாலே பிடிக்கல, அதுக்காக செய்யாமல் இருக்க முடியாது இல்லையா? அதான் நம்ம ஈஸியாக செய்கிற ஒரு டிஃபன் காலையில். அதனால் சேமியா உப்புமா தான் செஞ்சுட்டுருக்கேன். வாரத்தில் ஒரு நாளாவது சேமியா உப்புமா இல்லை ரவை உப்புமா ஏதாவது ஒன்று இருக்கும் எங்கள் வீட்டில். சேமியா உப்புமாவில் நிறைய சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டு முட்டை உடச்சி ஊற்றி செய்யுங்களேன், ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாட்டி முட்டை உடச்சி ஊற்றி, ஒரு வாட்டி நிறைய தேங்காய் துருவி போட்டு, ஒரு வாட்டி நிறைய காய்கறி போட்டு, அந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு மாடலில் சேமியா உப்புமா செஞ்சு கொடுக்குறது. என்னங்க பண்ணுறது, சாப்பிட்டு தான் நான் ஒன்றும் செய்கிறது பசங்க. அப்போ தான் நீங்கள் கேட்குறத செஞ்சு கொடுப்பேன், நான் என்ன கொடுத்தாலும் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். அதனால் பிரச்சனை இல்லை, முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே சாப்பிட்றாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி முட்டை உடச்சி ஊற்றி சூப்பராக இருக்கும். லைட்டாக சீனி போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க உப்புமா. மத்தியானத்துக்கு வெண்டைக்காய் காரக்குழம்பு தான் செய்ய போகிறேன். வெண்டைக்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணி சாதம் மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். அதை விட இந்த புளிக்குழம்பு எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். கொஞ்சம் வெண்டைக்காய் நல்லா பெருசாக கட் பண்ணி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிட்டு நம்ம குழம்பு வச்சா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் பாதியளவு வதங்கிருச்சு பாருங்கள். எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் பொரியட்டோன்னு தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சத்தூள், பெருங்காயம், குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். புளி கரைச்சி ஊற்றி நல்லா ஒரு கொதி வரட்டும்னு நம்ம வெண்டைக்காயும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு இறக்குனா நம்மளோட வெண்டைக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு ஸ்பூன் நல்லா மிளகுத்தூள் நல்லா நிறைய சேர்த்து அப்படியே மூடி சிம்மில் வச்சுட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ நல்லா பனிக்காலமாக இருக்கா, இந்த மாதிரி நிறைய மிளகுத்தூள் சேர்த்து சமைக்கிறது நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். மிளகுத்தூள் போட்டு மிளகாத்தூள் கம்மி பண்ணிவிட்டு மிளகுத்தூள் நிறைய போட்டு குழம்பு வச்சு பாருங்களேன், டேஸ்ட்டு ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் அப்பளம் காலையில் வச்சு காலிஃப்ளவர் எல்லாம் வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. நைட்டுக்கு அடை தோசைக்கு இருக்கிற பரப்பில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், ஒரு ஒரு கைப்பிடி அளவு. அது கூட ராகி, கம்பு இதையுமே கொஞ்சம் சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகா, மிளகு, சீரகம், கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக மிளகு ஒரு 4 சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா ஊற வச்சுட்டு சாயந்தரம் மத்தியானம் ஊற வச்சுருக்கேன். சாயந்தரம் அரைச்சிட்டு நைட்டு ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது ரொம்ப புளிக்கணும்லாம் அவசியம் கிடையாதுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தோசை சாப்பிட்டாலே போதும், நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இது கூட வேணால் நம்ம வெங்காயம் இன்னும் காய்கறி எல்லாம் கூட வெட்டி போட்டு சேர்க்கலாங்க. அடை தோசை ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாடலில் செய்வாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த தானியங்கள்லாம் சேர்க்கும் போது.
சிக்கன் லாலிபாப் பொரிச்சிருக்கேன். எப்பயுமே சிக்கன் பக்கோடா போடுவோம்ல, இந்த லாலிபாப் மாதிரி மாடல் கேட்டிங்கன்னா நம்ம கடையிலே வெட்டி கொடுத்துருவாங்க. இதுக்கு எதுக்கு ஹோட்டலில் போய் சாப்பிடணும், நம்மளே செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி லாலிபாப் மாதிரி கட் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த சிக்கன் மசாலா என்னென்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். ரெடிமேடாக விற்கும் நம்ம கறி கடைகளில். ஒரு பாக்கெட் அரை கிலோ சிக்கன் சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் உப்பு எந்த மசாலாவுமே சேர்க்க வேணாங்க. நல்லா சிக்கனை கழுவிட்டு இந்த மசாலா போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் நம்மளோட சிக்கன் லாலிபாப் சூப்பராக ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிள் தான் இது. கடையில் போய் வாங்கி சாப்பிட்டா ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மசாலா கண்டிப்பாக எல்லா சிக்கன் கடையிலுமே தொங்க விட்டுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய் பாய்.